அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மனப்பொருத்தத்தில் இந்த சேர்க்கை உள்ளவர்களை இணைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது ஜாதகர் மேசம் அப்படின்னா அவங்கள இணைக்கக்கூடிய பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் இணைவு இருக்கக்கூடாது. அது மாதிரி ரிஷபம்னா குருச்சந்திரன் இணைவு இருக்கக்கூடாது. மிதுனம்னா குரு செவ்வாய், கடகத்துக்கு சூரியன் சனி, சிம்மத்துக்கு குரு சுக்கிரன், கன்னிக்கு குரு சந்திரன், துலாமுக்கு செவ்வாய் சூரியன், விருச்சிகத்துக்கு சனி புதன், தனுசுக்கு சுக்கிரன் புதன், மகரத்துக்கு சனி சந்திரன், கும்பத்துக்கு செவ்வாய் புதன், மீனத்துக்கு புதன் சனி. இந்த இணைவுகள் ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது ஒவ்வொரு ராசிக்கும். இப்போ இந்த மாதிரி இணைவுகள் இருந்தால் இதுக்கு வந்து ஒவ்வொரு இதுக்குமே ஒரு யோகங்கள் இருக்கும். கண்டிப்பாக குரு செவ்வாய்க்கு வந்து குருமங்கள யோகம் இருக்குது. அந்த யோகமும் வேலை செய்யும் தான். பட் அதை விட இப்போ வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ஒரே சண்டை சச்சரவாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? யோகம் இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால சரிங்களா. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி மனப்பொருத்தத்தில் ஒரு ரூல் போட்டிருந்தேன். இன்றைக்கி இது இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பொருத்தத்திலேயே இல்லாத ஒரு விஷயம். இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதியாகவும் வருவாங்க இவங்க. நன்றி, வணக்கம்.